ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான snacks தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன ஹெல்த்தியான snacks பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் செஞ்ச இந்த உருண்டை தாங்க. இது எல்லாமே நான் கடையில் தாங்க வாங்கினேன். என்னால் இப்போதைக்கு செய்ய முடியல, பட் ஃப்யூச்சரில் செஞ்சு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது என்ன ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் தான், கூடவே நாட்டு சக்கரை போட்டு செஞ்சுருக்காங்க. நம்ம evening snacks, morning snacks பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்கலாம், அப்படி ஸ்கூலுக்கு என்ன கொடுத்து அனுப்பலாம்னா இதை கூட கொடுத்து அனுப்பலாங்க. ரொம்ப ஹெல்த்திங்க. கூட நம்மளும் ஈவினிங் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எதோ சாப்பிட்டு வெயிட் போடுறத விட இதை சாப்பிட்டிங்கன்னா தேவையான strength கிடைக்கும், நம்மளுக்கு வெயிட் ஏறாமல் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன், கேளுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திணை அரிசியில் செஞ்சது. இது ஒன்று வந்து பாசிப்பருப்பு உருண்டை, இது வந்து கருப்பு உளுந்துல செஞ்ச உருண்டை, இது வந்து திணையில செஞ்ச உருண்டை. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு குட் ஃபார் ஹெல்த்துங்க.
ரெடி இருக்கு மேடம்.
சர்க்கரையும் திட்டமாக இருக்குது. அந்த சிறுதானியம் சொல்கிறாங்களா, அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. ரொம்ப அதிகம் கம்மி அப்படிலாம் இல்லை, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஹெல்த்திங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம இது ரொம்ப நம்மளுக்கு என்ன சொல்கிறதுனா தேவையான நம்மளுக்கு சத்துக்களை கொடுக்கும். அட் the same time எந்த கெட்ட கொழுப்பும் ஆட் ஆகாது. உங்களுக்கு நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் உங்களுக்கு நல்லதுங்க. இதை evening snacks தான் நீங்கள் எடுத்துக்கலாம். பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப இதை கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா சும்மா சிப்ஸு, அப்பளம், சாண்ட்விச் அது இதுன்னு கொடுக்குறீங்க. என்னைக்கா ஒரு நாள் அது இருக்கட்டும். இதை வந்து ரெகுலராக கொடுங்க. இதில் இது ஒன்று பார்த்தீங்கன்னா செஞ்சது ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. இப்போ நம்மளும் எடுத்துக்கலாம், பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு தேவையான வளர்ச்சிக்கு தேவையான சத்து கிடைக்கும், நம்மளுக்கு தேவையான strength கிடைக்கும், நம்மளுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் சேராமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.